அவருடைய பாடல்களே திருமங்கை ஆழ்வாருடைய தொண்டுகளை பார்த்தீங்கன்னாக்க, திருவரங்கனுடைய ஆணையின்படி அப்பர் பெருமாளுக்கு மண்டபம், கோபுரம், விமானம், பிரகாரம் முதலிய பணிகளை செய்திருக்கின்றார். அதெல்லாம் செய்வதற்கு பணம் வேணும். தன்னுடைய அமைச்சர்கிட்ட உட்கார்ந்து கேட்கிறாரு. பெருமாள் சொல்லிட்டாரு, திருவரங்க ஆணைப்படி பெருமாளுக்கு மேல அந்த பொன் மண்டபம் கட்டணும், விமானம் செய்யணும், பிரகாரம் செய்யணும், நெடிய மதில் அமைக்கணும். இதுக்கெல்லாம் பட்ஜெட் போட்டு அமைச்சருக்கு கொடுத்து அவர் பேசுறாரு. ஏற்கனவே சொன்னாரு 4 அமைச்சர்களை, தோலா வாழ்க்கலாம், உயர்த்தலும் அவங்களாம் வச்சு பேசும்போது இதுக்கெல்லாம் பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறப்ப, நாகப்பட்டினத்துல புத்தர் சிலை இருக்கு. அந்த புத்தர் சிலையை எடுத்துட்டு வந்துட்டோம்னா அதை நம்ம அதை வச்சு நம்ம இந்த பணியெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறாரு.
உன் வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணு.
அந்த சிலை எப்படி கொண்டுட்டு
இல்லை இல்லை, இதுலேயே எடுக்கிறேன். இப்போ
வீடியோ எடு, எப்படி கிளாரிட்டி இருக்கா?
வரணும் அப்படின்னா சரி உடனே கிளம்புவோம்னு சொல்லிட்டு நாகப்பட்டினம் போறாரு. நாகப்பட்டினம் போயிட்டு அங்க உள்ள ஒரு வைணவ பண்ணிட்டு உட்காந்து இந்த புத்தர் சிலை வந்து எப்படி என்ன கட்டணுமாங்க, யாரு என்ன பண்ணலாம்
டார்க்காக தான் இருக்குது.
இது பரவாயில்லையா?
விசாரிக்கிறாரு.
இது பரவாயில்ல.
இது வந்து இலங்கை பக்கத்துல ஒரு தீவுல ஒரு ஆசாரி இருக்காரு.
அது இப்போ தான் ஒரு வீடியோ மேபி கிளியராக வரலாம். இல்லை இருக்கட்டா?
அவருக்கு தான் இந்த முக்கியமானதுன்னு சொல்ற தெரியும்.
இல்லை வெளியே ரெஸ்ட் ரூம் போகணுமா?
அப்படியே
இந்த சிலை அவர் சீக்கிரம் யாரும் நெருங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
உனக்கு தெரியுமே, இது எப்படி குறைச்சா
உடனே படகு பிடிச்சி தீவுக்கு
ஆ, தெரியும் தெரியும் தெரியும்
ஜூம்
போயிடுறாரு.
தெரியும் தெரியும் தெரியும்
தீவுக்கு போயிட்டு அந்த ஆசாரியுடைய கீழே உட்காந்துக்கிட்டு இந்த அமைச்சரோட
தெரியும்.
அப்படியே அப்படியே நேராக அப்பாவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே போயிடுறியா?
உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறாரு.
ஆ, நான் எடுக்கிறேன்.
அது வெளியே போயிட்டு உள்ள வரும்போது புலம்புறாரு, எந்த பாவி பயலோ நாகப்பட்டினம் இருந்த புத்தர் சிலையை கொள்ளையடிச்சிட்டாங்களே, இந்த நாடு அழிய போகுது, கலியுகம், இப்படிதான் நடக்கலாமா, பாவம் அபச்சாரம் சொல்லிட்டு புலம்புறாரு. இந்த ஆசாரி உள்ள வந்தோரு, யாரு எப்படி அந்த புத்தர் சிலை கொள்ளையடிக்க முடியும், அதை கொள்ளையடிக்க முடியாது. அங்க வந்து மிகப்பெரிய ஒரு இயந்திரம் சுத்திக்கிட்டு இருக்கும். அதனுடைய சங்கிலி வந்து அந்த அபிஷேகம் பண்ற நீர் தாரை இருக்கு இல்லையா, அந்த தாரையில போய் நான் சுதிச்சிருப்பேன். அந்த இயந்திரத்தை யாராலுமே நிறுத்த முடியாது. அதை நிறுத்தணும்னா வாழப்பட்ட வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை கொண்டு நிரிச்சாதான் அந்த இயந்திரமே நிற்கும். இல்ல ஆளால போய் இவ்வளவு பற்றிய தொழில்நுட்பத்தோட அதை வச்சிருந்தேன். என் கூட இருந்த யாரோ சொல்லி கொடுத்து யாரோ அந்த படிப்பை கொள்ளையடிச்சிட்டாங்களே அப்படின்னு உழைப்பான். என்ன அவன் உலக மாதிரி பேசுறாங்க. அந்த கூட அமைச்சர்லாம் சொல்லி அதை செக் பண்ணோடனே அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படிப்பட்ட தொழில்நுட்பம் வந்தது யாருக்குமே தெரியாது, ஏதோ என் கூட இருந்தவங்க யாரோ சொல்லி கொடுத்தா அந்த சிலை போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த ஆசாரி புலம்புறாரு. அந்த எல்லாத்தையும் செய்தியை வாங்கிட்டு மறுபடியும் கப்பலை பயணம் பண்ணி அங்க நாகப்பட்டினம் வர்றாரு. நாகப்பட்டினம் வாங்கிட்டு மேல அந்த கோபுரத்துல அந்த சங்கிலி தாரை இருக்கு இல்லையா, அதை விளக்கிட்டு வாழைப்பட்டை எடுத்து போய் அந்த இயந்திரத்துல கொடுக்குறாங்க. அந்த வாழைப்பட்டையில சுத்தி அந்த இயந்திரம் நின்று போனதுக்கு அப்புறம் அந்த புத்தர் சிலையை கொள்ளையடிச்சுட்டு வரும்போது ஒரு வயக்காட்டுல இருட்டாயிடுது. உடனே அந்த வயக்காட்டுல புதைச்சு வச்சுட்டு அங்கேயே உட்கார்ந்தாரு. விடிய காலத்துல பார்த்தோம்னா நிலத்துக்காரன் வர்றான். வந்து அவன் உழு வந்து வெளியே போறான். உழுவ வந்துட்டான்னாக்கா என்ன ஆகும், சிலை தெரிஞ்சு போயிடும். உடனே அவர் தர்க்கம் பண்றாரு, இது ஏனாலும் அப்படிங்கிறாரு. அவன் எவ்வளவு தர்க்கம் பண்றான், நீ நாளைக்கு நான் போய் பத்திரம் எடுத்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லா அவனை உட்காந்து பேசி அவனை அனுப்பிச்சுட்டு அவன் மறுநாள் பத்திரம் எடுத்து வரல. மறுபடியும் நைட் நைட்டே அந்த சிலையை எடுத்து நேரா உத்தமர் கோயில் வந்துடுறாரு. உத்தமர் கோயில் வந்து தங்கி இருக்கிறாரு. உத்தமர் தங்கி வந்துட்டு இதுக்குள்ள சிலை யார் எடுத்துட்டு இருப்பா என்னன்னு தெரிஞ்சு போய் நாகப்பட்டினம் அவங்களும் வந்துட்டாங்க. வந்து திருமங்கையாழ்வார் வந்து தர்க்கம் பண்றாங்க, பஞ்சாயத்து நடக்குது. அவர் என்ன சொல்றாரு, அடுத்த மாசம் பங்குனி மாதம் வருகின்ற போது சுண்டு ஒரு குறையாம நான் சிலையை கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு எழுதி கொண்டு எடுத்துறாரு. அவங்களும் போயிடுறாங்க. அந்த புத்தர் விகாரத்தெல்லாம் ஒதுக்கி அதுக்கப்புறம் தான் திருவங்கத்துடைய எல்லா பணிகளையும் அவர் செய்கிறார். அவரு ரொம்ப சாதுரியமா இருக்கும். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த நாகப்பட்டினம் வந்து கேட்கிறான், எங்க என் புத்தர் சிலையை தரேன்னு சொன்னீங்க, நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேன், குண்டு வேண்டி சுண்டு வலி குறையாம கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த புத்தர் சிலையை இருக்கிற சுண்டு வலி மட்டும் எடுத்து கொடுக்குறாரு. உடனே பஞ்சாயத்து திருப்பி நடக்குது, நீ என்ன எழுதி கொடுத்துருக்காரு அவரு, சுண்டு வலி குறையாம சுண்டு வலி கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த தர்க்கத்தை முடிச்சு பஞ்சாயத்து தீர்ப்பாயிடுது. அவங்க தான் சுண்டு வலி வேணாம்னு சொல்லிட்டு அதையும் திருமங்கையாழ்வாரே கொடுத்துட்டு அந்த நாகப்பட்டினக்காரங்க போயிடுறாங்க. அப்படி சாதனையாக நடப்பார். அவருடைய வாழ்க்கை நடந்த சுவையான சம்பவங்கள். அந்த கப்பல்ல வரும்போது கூட அந்த ஒரு பாக்கை வெட்டி கொடுத்து அந்த கப்பல்காரர்கிட்ட ஏமாத்தி அவன் இருக்க பணத்தை எடுத்து வந்துவார். அப்படி ரொம்ப சாதகமாக நடத்தக்கூடியவர். அப்புறம் இன்னொரு சம்பவம், திருவரங்கத்துல அந்த திருப்பணியெல்லாம் செஞ்சவங்க எல்லாம் கூலி கேட்கறாங்க. எல்லாம் கூலி கொடுக்கணும், கையில பணம் இல்லை. கொள்ளடத்துல வாங்க, அடுத்த கரையில வந்து புதைச்சு வச்சிருக்கேன் நகையெல்லாம் பொன் பொருள்லாம் வாங்கடான்னு சொல்லிட்டு ஓடத்துல கூட்டிட்டு போயிட்டு நடுவுல கூட இன்னொரு ஓட்டத்தை கொண்டு சொல்றாரு. இந்த ஓட்டத்தை அந்த ஓட்டத்துக்கு திரும்ப தாவிட்டு அந்த ஓட்டத்தை எல்லாத்தையும் கவுத்து விட்டுறாரு. அந்த கூலி தொழில் எல்லாருமே வெள்ளத்துல போயிட்டாங்க. போயிட்டு இவர் மறுநாள் கரைக்கு வர்றாரு. அந்த தொழிலாளர்கள் அந்த கொத்தனார் சித்தெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசெல்லாம் கரையில் நின்றுக்கிட்டு எங்களுடைய முன்னோர் கூட்டிட்டு போனீங்க எங்கன்னா அவங்க எல்லாம் பொண்ணு பொருளை கொடுத்தேன், அவங்க எல்லாம் வாங்கி பங்கு பிடிச்சிட்டு அங்கே இருக்காங்க, நாளைக்கு வருவாங்க அப்படின்னா அவங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு, இல்ல ஆழ்வார் காலி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டு விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு ஆழ்வார், நீ நேரா திருமாலுக்கு வாங்க அப்படின்னு ரங்கநாதர் முன்னாடி நிறுத்துறாரு. ரங்கநாதர் நிறுத்தி பாசனம் போடும்போது ரங்கநாதர் சொல்லிட்டாரு, எல்லாத்தையும் கொண்டாந்து நிறுத்து அவங்க அவங்களுடைய முன்னோர் பேரை அவங்க அப்பா பேர் யார் கூப்பிட்டு போனாங்களோ அவங்க பேரை சொல்லி கூப்பிட சொல்லுங்கிறாரு. உடனே கூப்பிடுறாங்க. அவங்க அசிரியரா அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து பெருமாளுக்கு தொண்டு செய்து பெருமாளுடைய பரமபதத்தை அடைந்து விட்டோம், அந்த பரமபதத்தை கொடுத்தவர் மன்னர் திருமங்கையாழ்வார், ஆகவே நீங்க எல்லாரும் அமைதியாக கடந்து செல்ல வேண்டும் என்று அசிரியரியாக சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கொடிமரத்தை பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல யாராவது அகால மரணம் அடைந்தாங்கன்னா அவங்க போய் கொடிமரத்தை விளக்கு போட்டோம்னா அவங்க ஆத்மாவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பவர் திருமங்கை மன்னர் ரங்கநாதருக்கு உண்டு என்று ஒரு கதை உண்டு. அதே மாதிரி சம்பவத்தை அங்கேயும் அந்த இறந்து போனவங்களுக்காக அங்க அசிரியாக வந்து அந்த வாரிசுகிட்ட சொல்லிட்டு நீங்க திருமங்கையாழ்வார் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவருடைய செய்யினால் தான் நாங்கள் இன்னைக்கு பெருமாளுடைய திருவடி அடைஞ்சு அவருடைய நிழலில் நாங்கள் இருக்கிறோம், தெய்வம் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அது அசிரியரை ஒழிக்க சொல்லிட்டு அதை அவங்கள எல்லாரும் கலந்து போயிடுறாங்க. ஸோ இது மாதிரியா நிறைய சுவையான சம்பவங்கள்லாம் ஆழ்வாருடைய இதுல நடந்திருக்கின்றது. அது மாதிரி திருமங்கை திருவரங்கத்துல அவ்வளோ பெரிய பணிகளை செய்வதற்கு நீண்ட நெடிய மதில்கள். அங்க கொள்ளிடத்தை பார்த்தா திருமங்கை மன்னன் படித்துறை என்று உண்டு. அங்க காரியம் செய்வதற்காக மக்களுக்காக செஞ்சிருக்காரு. நந்தவனம் அமைச்சு கொடுத்தாரு. அது ஆழ்வாருடைய நந்தவனம் கொடுக்க அந்த மண்டபத்தை மடக்கி கொடுத்துருக்காரு. அது மாதிரி பெருமாளுக்காக முழுக்க முழுக்க அவர் தொண்டு செய்தவர். அப்படிப்பட்ட தேசங்களுக்கெல்லாம் சென்ற அந்த பெருமாளுடைய திருப்பதிலே ஆழ்வார்களுடைய பார்வையிலே திருமங்கையாழ்வார் பற்றி முதல்ல ராமானுஜர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, கல்லார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளாமல் நீங்கி குறையில் திராணிக்கு என்று திருமங்கையாழ்வார் பற்றி நம்முடைய உபதேச ரத்னமாலை என்ற பிரபந்தத்தை ரெண்டு பாடல சொல்றாரு. நம்முடைய பேரு நெஞ்சே இன்றைய பெருமை அறிந்திலையோ, ஏது பெருமை இன்றைக்கு என் ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதைத்த கார்த்திகையில் கார்த்திகை நாள்கான் என்று அங்கே நம்முடைய உடையவர் பாடியிருக்கின்றார். அடுத்த இன்னொரு பாடல்ல மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆழம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் என்று என்று காதலிப்பார் வாய்த்த மலர்த்தார்கள் நெஞ்சே வாழ்த்து என்று சொல்லுகின்றார். பாடல் பொருள் என்னன்னா, ஓ மனமே, நம்மாழ்வார் அருளி செய்த திராவிட வேதமான திரிவிருத்தம், திருவாசகம், பெரிய திருவந்தாதி மற்றும் திருவாய்மொழி ஆகிய 4 பிரபந்தங்களும் 6 பிரபந்தங்கள் திருமலை, திருக்குருத்தாண்டர், திருவள்ளிக்கூட்டிற்கு, ஸ்ரீயபுரம், பெரிய திருமடல் மற்றும் திருத்திருநாடகம் என்று 6 அங்கங்களா அருள் செய்து பொருட்டு திருமங்கை ஆழ்வார் அவதரித்த கார்த்திகை மாதத்து கிருத்திகை என்று அன்று பெருமாளுடைய பெருமையை அவர் பெற்றிருக்கின்றார் என்று அங்கு உடையவர் பாடியிருக்கின்றார். அடுத்ததாக திருமங்கையாழ்வாருடைய வடிவழகை மாமுனிகள் ஒரு பாடலில் பதிவு செய்திருக்கின்றார். அந்த திருமங்கை ஆழ்வாருடைய வடிவழகு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாமுனிகள் ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். ஒரு அற்புதமான பாடல். கண்முன்னே மன்னர் திருமங்கை ஆழ்வாரை நிறுத்தக்கூடிய பாடல் அந்த மாமுனிகளுடைய பாடல். அனைத்த வேலும் தொழுத கையும் அழுந்திய திருநாமமும் ஓம் என்றவாயும் உயர்ந்த மூக்கும் குளிர்ந்த முகமும் பரந்த விழியும் பதிந்த நெற்றியும் நெறித்த புருவமும் சுருண்ட குரலும் வடிந்த காதும் அசைந்த காதுகாப்பும் தாழ்ந்த செவியும் சரிந்த கழுத்தும் அகன்ற மார்பும் திரண்ட தோளும் நெறித்த முதுகும் குவிந்த இடையும் அள்ளி கயிறும் அழிந்திய சீராகவும் தூக்கிய கருங்கோவையும் தொங்கலும் தனிவாளையும் தளிர் மிளிருமாய் நிற்கின்ற நிலையும் சாற்றிய திருத்தண்டையும் சதிரான வீரக்கழலும் தஞ்சமான தாளினையும் குந்தியிட்ட கணைக்காலும் குளிரடைத்த திருவடி மலரும் வாய்த்த மடங்கொலையும் வயலாலி மணவாளனே வாடினேன் வாடினேன் என்று அந்த பாடலிலே அந்த திருமங்கையாருடைய வடிவழகை அற்புதமாக படம்பிடித்து காட்டியிருப்பார். அவற்றையெல்லாம் நீங்கள் ஆழ்வாருடைய பாசங்களை எடுத்து படிக்கின்ற போது மிக பெருமையாக இருக்கும். அது மட்டுமல்ல, இவர் அருளிய பாடலை பார்த்தீங்கன்னா பெரிய திருமொழியில 1084 பாசுரங்கள், திருக்குறு தாண்டகத்துல 20 பாசுரங்கள், திருநெடு தாண்டகத்துல 30 பாசுரங்கள், திரு எண் கூற்றிருக்கையில ஒரு பாசுரம், சிறிய திருமடல்ல 40 பாசுரங்கள், பெரிய திருமடல்ல 78 பாசுரம் பாடியிருக்கின்றார். ஆக 6 திவ்ய பிரபந்தத்துல 1253 பாசுரங்களை யாப்பு வடிவங்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 108 திவ்யதேசங்களை 88 திருத்தங்களை பற்றி பாடியிருக்கின்றார். இவர் வந்து அச்சா அந்த உருவ வழிபாட்டு மீது மிகப்பெரிய ஒழிப்பு கொண்டவர். நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயண என்னும் நாமத்தை என்று சொல்லி அதற்கு பல பெருமைகளை எல்லாம் சொல்லியிருக்கின்றார். பிறவியை பற்றி சொல்கின்ற போது மக்கள் கருவில் என்னை தோற்றுவிப்பாயோ என அஞ்சும் ஆழ்வார் ஆற்றங்கரைவாழ் மரம் போல் அஞ்சுகின்றேன் என்று, காற்றில் அகப்பட்ட காலத்தில் ஒரு மரம் போல நடுங்குகிறேன் என்று இந்த பிறவி பயனை பற்றி அவர் பாடியிருக்கின்ற பாடல்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். ஆழ்வாருடைய அச்ச பாசங்களை படிப்பதே பக்தி உலகுக்கு அடிச்சிடும். அதுக்கு ஒரே ஒரு பாடல், பாடோமை எந்த பெருமானே பாடி நின்று ஆடோமே ஆயிரம் பேரானே பேரிழந்து சூடோமே சூடு துளால் அலங்கல் சூடினா கூடோமே சூட குறிப்பால் நன்னெஞ்சே என்று அந்த பெருமாளுடைய பெருமையை பாடுகின்ற பாடல் மிக அற்புதமாக இருக்கும். திருச்சாலை பற்றி ஒரு பாட்டு, வண்ண கரும்பு ஆட்சியால் மொய்த்துண்டு கண்ணில் குறுங்கையிற்றால் கட்டுண்டான் காணேடி கண்ணில் குறுங்கையிற்றால் கட்டுண்டான் ஆகிலும் என்னற்கு அருகே இமையோர்க்கும் சாலிலே என்று பாடுவார். வெள்ளி மலை கைப்பற்ற பெற்ற தாயை விட்டு அகன்று அல்லல் அம்புங்கனி அணியாறு ஊர் குலோ என்ற பாடல்கள் எல்லாம் இன்றைக்கும் ஆழ்வாருடைய பாடலுடைய பெருமையை எடுத்து பாசக்கூடியது. திருக்குறுத்தாண்டகத்துல ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். இறை அனுபவத்தை வந்து திருமங்கையாழ்வார் பதிவு செய்கின்ற போது, இரும்பு அனன்று உண்ட நீர் போல என் பெருமானுக்கு எந்த அரும்பு பெறல் அன்பு குக்கிட்டு அடிமை பூண்டு உய்ந்து போனேன் என்று பாசுகிறார். இறை அனுபவத்தை விளக்குகிற என்ன சொல்றாருன்னா, காட்சி இரும்பில் பட்ட நீர் என்பது ஆன்மாவோடும் பரமாத்மாவும் கூடிய நிலை. காட்சி நீரை விட்ட என்ன நடக்குதோ இதுதான் அந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் கலக்கின்ற நிலை என்று அந்த ஓமையை காட்டுவார். பாடலுக்கு ஓமை ஒன்றா சொல்லி போற, ஏன்னா 1284 பாடல்கள் முக்கியமான ஒரு சிலர் மட்டுமே எடுத்து சொல்லுகின்றேன். அத்தகைய மிகப்பெரிய பெருமையை உடையவர் மன்னர் திருமங்கையாழ்வார். அவருடைய பெருமைகளை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். அவருடைய ஆழ்வார் மடல் பார்த்தீங்கன்னா ஆன்மீக தத்துவங்கள், மடல் அது தனியாகவே ஒரு சொற்பொழிவு பண்ணலாம். சிறிய மடல், பெரிய திருமடல், அதுல வந்து நம்பி அகப்பொருள் கருத்து இருக்கு, மடல் கூட்டு இருக்கு, சங்க இலக்கிய செய்திகள்லாம் ரெண்டு கொண்டு வந்திருக்காரு. மடல் இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நாகப்பட்டினத்துல திருநகரில் உள்ள வேதராஜ பெருமாள் கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்க தேரோட்டத்துல பெருமாள் இருக்க மாட்டார், திருமங்கை ஆழ்வார். பக்தருக்கு அங்க கூட தேரோட்டம். வாய்ப்பு இருக்கின்றவர்கள் எல்லோருமே இந்த நாகப்பட்டினத்தில் சென்று திருநகரில் உள்ள வேதராஜ பெருமாளுடைய இந்த தேரோட்டத்தை பார்க்க வேண்டும். அந்த தேரோட்டத்திலே தேரிலே மன்னர் திருமங்கையாழ்வார் அமர்ந்து செல்வார். மிகப்பெரிய பாக்கியம். அந்த தேரோட்டத்திலே அவருடைய வடிவழகை எல்லாம் பார்த்து நீங்க நிற்க வேண்டும். அதே போல அவருடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு ஒரே ஒரு காலம் கடந்த காலத்தில் ஒரே ஒரு செய்தி மட்டும், ஆழ்வாரும் வேலும் என்று என்னுடைய திருமங்கையாழ்வார் புத்தகத்தில் ஒரு கட்டுரை படித்திருக்கின்றேன். என்னவென்றால், ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை அவதரித்திருந்தார். கார்த்திகை நட்சத்திரம் வேற யாருக்கு? முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்த ஆழ்வார் முருகப்பெருமான் மாமன் பெருமாளுக்கு தொண்டு செய்தவர். முருகன் யார் தொண்டு செய்திருக்காரு? பெருமாளுக்கு. திருப்பதியில பாத்தீங்கன்னா மாமனுக்கு கொடுத்தீங்கன்னா நிறைய செய்திகள் புராணம் சொல்லுவாங்க செய்திகள்ல. அதே மாதிரி திருமங்கையாழ்வார் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் யாருக்கு தொண்டு செய்யறாரு? பெருமாளுக்கு தொண்டு செய்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அன்னை படாரியிடம் வேல் பெற்று அரக்கர்களை அழித்தவர். அதே மாதிரி திருஞான சம்பந்தர் அன்னை உமாதேவி என்கிற படாரியிடம் நாணப்பால் அருந்தி அன்னையுடைய கடாட்சம் பெற்றவர். ஏன்னா திருஞான சம்பந்தரும் திருமங்கையாழ்வார் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கின்ற போது இரண்டு பேருமே யாருடைய ஆசை பெற்றிருக்காங்க? இந்த படாரியுடைய ஆசை பெற்றிருக்காங்க. சோ அந்த ஒரு முறை சோழ நாட்டு தலமான தில்லை சித்திரக்கூடம் சிதம்பரம் சென்று மங்களாசம் செய்கின்றார்.
ஸ்நாக்ஸ் எடுத்து ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேங்க. வரேன் வரேன்.
அப்ப காளிச்சாவ விண்ணகரம் சீர்காழி எல்லையில நுழையும் போது அவருடைய தொண்டர்கள், யாருன்னா திருமங்கையாழ்வார் தொண்டர்கள், நாளிகவி பெருமாள் வந்தார், நாளிகவி பெருமாள் என்று சொல்லிட்டு போறாங்க. அப்படி சீர்காழி தோணிபுரம் சொல்லிட்டு போறப்ப திருஞான சம்பந்தருடைய சீடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திருஞான சம்பந்தருக்கு இருக்கிறப்ப நீங்க விருது பேசுறதுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே திருஞான சம்பந்தர் திருமங்கையாழ்வாரிடம் நாளிகவி பெருமாள் என்று கூறப்படும் உண்மையெனில் ஒரு குரல் பாடும் என்று ரெண்டு பேருக்கு தர்க்கம் வருது, பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குரல் பாடும் என்று சொல்கிறார். ஏன்னா நாலுகவி, ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி, இந்த நாலு வகையில் பாடக்கூடியவர். ஒரு குரலாய் இருநிலம் மூவடி வேண்டி என தொடங்கி 10 பாசனங்களை 108 வைரத்தோடு உண்டான சீர்காழி எந்திரைக்கு வெம்பெருமாளுக்கு பாசனம் விட்டார் மன்னர் திருமங்கையாழ்வார். இதனால் மகிழ்ந்த திருஞான சம்பந்தர் திருமங்கையாழ்வாரை பரகால என்று அழைத்து ஒரு வேலனை அவருக்கு பரிசாக கொடுக்கின்றார். அப்ப என்ன சைவ வைணவமும் ஒன்னாயிடுச்சு. திருஞான சம்பந்தர் தன்னுடைய அந்த வேலை பார்த்தீங்கன்னா இறுதி காலம் வரை திருமங்கையாழ்வார் தன்னுடைய நெஞ்சிலே சாய்த்து கொண்டுதான் இது சீர்காழி கோடிப்புறத்துல நடந்த உரையாடல். அதற்கு பிறகு திருமங்கையோட வேலை பற்றி மணவாள மாமுனிகள் அனைத்து என்ற பாடல் பாடணும். அதில் அதனுடைய செய்திகள்லாம் வரும். திருஞான சம்பந்தர் கொடுத்த வேலை தான் அவர் வைத்திருக்கின்றார். இவங்க ரெண்டு பேரும் பாடம் மட்டும் ஒரு வழியும் மட்டும் சொல்லிடுறேன். மல் விசுகுருவாய் அணிகொண்டவர் தெங்கி பல தாக்கும் அலையுண்டு குலை சிதிருமாலின் நாடாடி உண்ட பெருமானை பறித்து பாடி பதம் பெற்று பெருமானே தமியேன் பெற்ற கொடியென்றும் நீ பவனிக்கெதிரே என்று பிம்பிட்டாள் என்று கொடு வந்தாலே என்று தன்னை காத்துக் கொள்வாய் என்று பெரிய வாழை மீனானது முதலை வாயில் என்று பிழைத்தோடி குளத்தில் தங்கியிராமல் வானத்தில் பாயவும் அவற்றால் தாக்கப்பட்ட உயர்ந்த தென்னை மரத்தின் நெற்றி கீழே விழுந்தபோது கமுகு மருந்து அவற்றால் அசைவுற்று பாக்கு குலையை தந்துகின்ற திருவாலி நாட்டாழ்வாரே பூமியை விளங்கிய திருமாலை வழிபடி செய்து அவர் இன்னாரென்று உள்ள பிறகு அவர் மீது பாட்டு பாடி தீவனை அந்த பெரியோனே உன் ஊர்கோலம் வரும்போது அதற்கு எதிர்முகமாக எனக்கு பிறந்த கொடி போன்ற பெண்ணெழுத்தி போய் வணங்கினால் உள்ளமும் உடலும் உன் வசமாகிவிட உயர் மாத்திரம் என்னிடம் கொண்டு வந்தாய் என்று அகச்சுவை பாடுகின்றார் திருமங்கையாழ்வார். இந்த பாடலை கேட்ட பிறகு திருமங்கையாழ்வார் திருஞான சம்பந்தரை கீழோருமாறு புகழ்ந்து பாடுகின்றார். என்ன பாட்டு சொன்னா, வரிக்கை நறுங்கி கணிசிதறி செந்தே பொங்கி மடிக்கையில் குளக்கரையில் மதிகளோடு பெருக்கெடுத்து வண்டோடு செய்து காலி பிள்ளையார் சம்பந்த பெருமாள் கேள்வி அருக்குலவும் மயிலதனினால் வெந்த அங்கதை பூம்பாவை ஆற்றினோம் மிண்டிருக்கும் அது தகவென்று நிலவால் வந்த இதனையும் ஒரு பெண்ணாக்க எழுப்புதானே என்று அவர் பாடுகிறார். இப்ப ரெண்டு ஆழ்வார் பாடுகிறாங்க, திருஞான சம்பந்தரும் ஆழ்வார் பாடி அவருடைய அனைத்து அவர்களுக்கு வேலை பரிசாக கொடுத்து நீங்கள் நாலுகவி என்ற பெருமைக்கு உரியவர் தான், ஆகவே நீங்கள் விருதுரி செல்லலாம் என்று அவர் ஆசிரியரை வழங்குகின்றார். அப்படிப்பட்ட பெருமை மிக்க மன்னர் திருமங்கை ஆழ்வாரை எல்லா ஊர்களிலும் பாடி பரப்புகிறார்கள். திருவரங்கத்திலே இந்த டிசம்பர் 30ஆம் தேதி 8ஆம் நாள் அன்றைக்கு வேடுபரி நிகழ்வு நடைபெறும். அந்த வேடுபரி நிகழ்வாது திருவரங்கத்திலே அந்த தெப்பகுளத்தில் இருக்கின்ற பெரியண்ணன் முத்துராஜா வகையராக்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த சிறியவர்கள் மன்னர் திருமங்கையாழ்வார் போல வேடம் தரித்துக் கொண்டு தாரை தப்பட்ட முழங்க விண்ணதிர சுழல் கொம்பு, வால் சண்டை, குச்சி விளையாட்டு இதையெல்லாம் நிகழ்த்தி கொண்டு வீதி ஊர்வலம் வந்து அங்கே மாலையிலே அங்கே திருவங்கக்கூடிய அரங்கத்திலே அங்கே தங்க குதிரையில பெருமாள் இருப்பார். அங்கே அந்த வேடுபரி நிகழ்வாது நடத்தி காட்டப்படுகின்றது. மன்னர் திருமங்கையாழ்வார் ஆயிரங்கால் மண்டபம் திருவரங்கத்திலே அமைத்திருக்கின்றார். அதற்கு முத்தரசன் குரடு என்று தன்னுடைய பெயர் தான் வைத்திருந்தார். நான் திருவரங்கத்தில் 1990 படிக்கின்ற பொழுது அங்கே நான் உட்கார்ந்து படிக்கின்ற போது ஒரு சின்ன போர்டு இருக்கும். இப்ப அந்த போர்டை எடுத்து விட்டார்கள். நான் அதுக்காக மனு கொடுத்திருக்கின்றேன், மீண்டும் அந்த போர்டை வைக்க வேண்டும். மன்னர் திருமங்கை ஆழ்வார் செய்த தொண்டுகளை எல்லாம் பட்டியலிட்டு ஒரு மிகப்பெரிய கல்வெட்டு பெயர்களை வைக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கின்றேன். ஆனால் இதுவரை அவர்கள் செய்யவில்லை. இதை ஏன் நீங்கள் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு இந்து அறநிலைத்துறை கோயில் இப்படியெல்லாம் அவர்கள் வந்து கையப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த திருக்கோயில் கட்டுவதற்காக அமைப்பதற்கு ஆழ்வார்கள் பட்ட பெரும்பாடு, அந்த விமானம் செய்வதாக இருக்கட்டும், நீண்ட நெடிய மதில் அமைப்பதற்கு அவர் கொடுத்த உழைப்பு, அவர் ஈட்டிய பொருள், அதற்காக அவர் பட்ட துன்பங்கள், இவையெல்லாம் நினைத்து பார்க்கப்பட வேண்டும். அந்த வேடுபுரி நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அவற்றிற்கு எல்லாம் செல்ல வேண்டும். அந்த வகையிலே மன்னர் திருமங்கையாழ்வார் இந்த சமூகத்தால் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த பெருமானாருடைய வம்சாவளியினர் இன்றைக்கும் இந்த உலகத்திலே இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் இருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் நினைத்து பார்க்கக்கூடிய அளவிலே இன்றைக்கு தமிழ்ச்சங்கத்தை ஒரு வாய்ப்பினை தந்திருக்கின்றீர்கள். மன்னர் திருமங்கையாழ்வாருடைய பெருமையை ஆங்காங்கே ஒன்றிரண்டு பாடலிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். அவர் மிகப்பெரிய ஒரு ஆழ்வார், அவதார திருமகன், மன்னர் திருமங்கை ஆழ்வார், மன்னர் ரெங்கநாதன். அதை சென்ற கூட்டத்திலே கோந்தம திருவட்டத்தில் சொன்னேன். அவர் இரண்டு கரங்களோடு சயனகுலத்திலே வீர சயனத்தில் இருக்கின்றார். அவர் ஒரு மன்னர். அவர் ஆண்ட இடம் நொச்சியத்தில் இருக்கின்ற ஸ்ரீ ரெங்கராயபுரம், அது ஆண்ட இடம். அதுக்கு பேர் இன்றைக்கு கிராம பஞ்சாயத்து மாதவ பெருமாள் கோயில் பஞ்சாயத்து என்று பெயர். அது வெள்ளம் ஏற்பட்ட பிறகு தனித்தீவாக திருவரம் ஒதுங்கி அந்த மன்னருடைய சிலை மண்ணிலே புதையின்று கிள்ளி வளவன் என்ற சோழ முத்திரை மன்னன் அதை வெளியிலே எடுத்து அவன் கட்டிய மண்டபம் கிள்ளி வளவன் மண்டபம் இன்னைக்கு கிளி மண்டபம் ஆகிவிட்டது. அந்த கிள்ளி வளவன் இருந்த கூடுதான் கிளிக்கூடு. அங்கதான் அவருடைய ஆத்மா, அங்கதான் அவருடைய கல்லறை இருந்தது. அதான் கிளிக்கூடு என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு நாம் அந்த சாலக்கிரம கேசவ ஐயா சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் இரண்டு கரங்களோடு அந்த கருவறையிலே மன்னர் ரெங்கநாதர் இருக்கின்றார். மன்னர் ரெங்கநாதர் கோயிலை மன்னர் திருமங்கையாழ்வார் கட்டுகிறார். இரண்டு மன்னர்களுக்குள்ள ஒற்றுமை, அதே மாதிரி இந்த திருஞான சம்பந்தத்தினுடைய ஒற்றுமை, இது மாதிரி நிறைய செய்திகள்லாம் மன்னர் திருமங்கையாளுடைய நீங்க எல்லாரும் மீண்டும் படிக்க வேண்டும். அவர் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோல். என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வி, வீரம், செல்வம் மூன்றிலும் உயர்ந்த நிலை அடைய வேண்டும். எந்த தவறுகள் செய்தாலும் அதை பாவ மன்னிப்பு கேட்பதிலே அவர் வந்து மகாத்மா காந்தியடிகளுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார். 8ஆம் நூற்றாண்டின் மகாத்மா என்று அவர் போற்றக்கூடியவர். வீரத்திலும் கல்வியிலும் புலமையிலும் மிகச்சிறந்த ஒரு ஆற்றலை பெற்றவர். அப்படிப்பட்ட அவதார திருமகன் மன்னர் திருமங்கை ஆழ்வாரை நாம் போற்ற வேண்டும். வாய்ப்பிருக்கின்ற போது திருவரங்கத்திலே வடக்கு வாசல் இருக்கின்ற அந்த தசாவதார சந்நிதிக்கு சென்று மன்னர் திருமங்கை ஆழ்வார் அச்சா திருமேனியை வணங்குங்கள். நிச்சயம் அவருக்கு நமக்கு அச்சமில்லா வாழ்வை தருவார். அவருடைய பெருமையை பாடி புகழ்ந்து அவர் அருளை பெற்று சமுதாயத்துடைய முன்னேற்றத்துக்கும் தமிழுக்கும் மொழிக்கும் வைணவத்திற்கும் சைவத்திற்கும் அனைத்துக்கும் நாம் கொண்டு செய்வோம். ஏனென்றால் திருஞான சம்பந்தரும் திருமங்கையாழ்வாரும் அவர்கள் அந்த அளவுக்கு அங்கே இணைந்திருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் நாம் இந்த பார்த்திருக்கின்றோம். ஆகவே சைவம் வைணவமும் வேறில்லை என்று சொல்வார்கள். நிறைய ஈசன் பெருமாளும் எல்லாம் அனைத்தும் ஒன்றே என்று சொல்வார்கள். அந்த அளவிலே மன்னர் திருமங்கையாருடைய பெருமையை இந்த அவையிலே பதிவு செய்ய வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். என்னுடைய 50வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய இனிப்பு காரத்தை வழங்கியிருக்கின்றேன். அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு தந்த உங்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆழ்வாரை பற்றி அருமையாக ஒரு இளம் சிங்கம் அருமையாக பேசியது. தமிழ் சங்கத்தின் மரபு பேசுபவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவது கிடையாது. ஆனால் இன்று 50வது அகவையை எட்டியிருக்கின்றார். அவரை பாராட்டும் முகத்தால் ரெண்டு சிறப்பு. இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீயை பெற்றவர்கள் வந்திருக்கின்றார்கள். பத்மஸ்ரீ தாமோதரன், காவல்துறையில் உயர் அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி அவர்களும் வந்திருக்கின்றார்கள். மற்றும் நிறைய பேராசிரியர்களும் ஒவ்வொரு அமைப்பின் தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் முன்னிலையிலே இந்த பயன் ஆடையை, பொன்னாடையை, பயன் ஆடையை அணிவிக்கின்றோம். தம்பி போட்டோ எடுத்தீங்களே இருக்கா
வீடியோல போட்டோ.
சார்? வாங்க சார், நன்றி உரை வாங்க சார்.